தேவன் சந்திக்கும் பொழுது, நம்மோடு இடைபடும் பொழுது நாம் விட்டு கொடுக்கிறவர்களா இருக்கணும். மோசே பாருங்க, மோசேயை தேவன் அழைக்கும் பொழுது அவன் 4 முறை மறுதலிக்கிறான். ஆண்டவரே, நான் எம்மாத்திரம், நான் திக்குவாயும் மந்தனாவுமா இருக்கிறேன், அனுப்ப சித்தமா இருந்தா வேற யாராவது அனுப்புங்க. இந்த மாதிரி அவன் தேவனுடைய சந்திப்பை மறுதளிக்கிறவனா இருக்கிறான். அதே போல எரேமியாவே தேவன் கூப்பிடும் பொழுது, ஆண்டவரே நான் சிறுபிள்ளையா இருக்கிறேன், நான் பேச அறியேன் அப்படின்னு சொல்றதை பார்க்கலாம். அதே போல யோனாவை கூப்பிடும் பொழுது அவன் தேவ சமூகத்திலிருந்து விலகி ஓடுகிறவனா இருக்கிறான். அப்படி இருக்கக்கூடாது. தேவன் கூப்பிட்டா உடனே கீழ்ப்படியணும். இதோ அடியேன் இருக்கிறேன். பவுல் சொன்னார் இல்லையா, இதோ அடியேன், அடியேன் என்ன செய்ய சித்தமா இருக்கிறேன். தேவனுடைய சந்திப்பு ஒரு மனிதனுக்கு கிடைச்ச உடனே அப்படியே முற்றும் முடிய நம்ம தாழ்த்தும் பொழுது தேவன் நம்மை எடுத்து பயன்படுத்த உண்மை உள்ளவரா இருக்கிறார். மோசேயை சந்திக்கும் போது மோசே அப்படியே தேவனுக்கு அர்ப்பணிச்சு அப்படியே கீழே வந்திருந்தான்னா அவன் தான் இன்னைக்கு பிரதான ஆசாரியன். இங்க ஆரோனே வந்திருக்க மாட்டார். அப்புறமாட்டி தான் சொல்றாரு, உன் அண்ணன் உன்னுடைய சகோதரன் ஆரோன் இருக்கான் இல்லையா, அவனுக்கு அந்த அழைப்பு போகட்டும்ங்கிறார். தேவன் அழைக்கும் பொழுது அந்த அழைப்பை பெற்றுக்கொண்டு உறுதியாய் பற்றி கொள்ள வேண்டும். தேவனுக்குள்ளே ஊன்ற கட்டுகிறவர்களாய் நாம் இருக்கணும். தேவனுக்குள்ளே நாம் வேரூன்றி ஊன்றி விட்டால் நாம் கனிகளை கொடுக்கிறவர்களாக இருப்போம். அல்லேலூயா. அழைத்த அழைப்பை நம்ம பத்திரமா பார்த்துக்கொள்ளணும். ஆபிரகாம் அழைத்த உடனே வந்ததுனாலே அவர் ஜாதிகளின் தகப்பனாகிறத பார்க்கலாம். அவர் யூதருக்கு மாத்திரமல்ல, இஸ்லாமியருக்கு மாத்திரமல்ல, புறஜாதிகளுக்கு அவர் தான் தகப்பன். நமக்கெல்லாம் அவர் தான் தகப்பன். அப்ப அழைப்புக்கு கீழ்ப்படிந்து நாம் வரணும். தெய்வீக சந்திப்பு எப்ப யாருக்கு வேண்டாலும் நிகழலாம். அப்போஸ்தலர்ல பாக்குறோம் இல்லையா, எபிரேயர் 13:2 அந்நியரை உபசரிக்க மறவாதிருங்கள், அதனாலே சிலர் அறியாமல் தேவ தூதரையும் தரிசித்தது உண்டு. அல்லேலூயா. நம்ம அந்த விஐபியை பார்க்கணும், இந்த விஐபியை பார்க்கணும்னு நினைக்கிறோம். அப்படி இல்லை. நாம் நினைக்கணும், நல்ல ஒரு தேவ மனுஷனை பார்க்கணும், ஒரு தேவ தூதனை சந்திக்கணும், ஆவியானவர்களால் ஆட்கொள்ளப்படணும், தேவனுடைய தரிசனத்தை பெற்றுக்கொள்ளணும். இப்படி வாஞ்சை, தாகம், ஏக்கம், பசி தேவன் மேல உள்ளவங்களை தேவன் நிச்சயமா சந்திப்பார். இந்த யாக்கோபு தேவன் மேல பசி தாகம் உள்ள மனுஷன். அந்த பசி தாகத்தை தேவன் அறிந்திருந்தார். அதனாலே அவனோடு தேவன் பெத்தேல்ல இடைபடுறதை பார்க்கலாம். ஆபிரகாமுடைய வாக்குத்தத்தத்தின் பிள்ளையான ஈசாக்கோடு தேவன் கேராரூர்ல இடைபெற்று நீ வேற எங்கேயும் போகாதே, நீ இங்கே இரு அப்படின்னு சொல்றதை பார்க்கலாம். அங்கே யாக்கோபுக்கு அடுத்து பெத்தேல்ல சந்திக்கிறத பார்க்கலாம். அடுத்து மோசேயே சீனாய் வனாந்தரத்துல மலையடி வாரத்துல முட்செடியிலே சந்திக்கிறத பார்க்கலாம். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு தெய்வீக சந்திப்பு நிகழும். அந்த தெய்வீக சந்திப்பு நிகழும் பொழுது தேவன் என்னோடு என்ன சொல்றார், அந்த வார்த்தையை நான் எப்படி கீழ்ப்படிந்து அப்படியே செயல்படுத்தணும் அப்படின்னு நம்ம நினைக்கும் பொழுது, செயல்படுத்தும் பொழுது தேவன் கிரியைகளை ஆரம்பிப்பார்.